திருச்சி காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்டில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு எட்டடி உயரம் கொண்ட கலைஞரின் முழு உருவ வெண்கல சிலையை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள், நலத்திட்ட உதவிகள், சிலை திறப்புகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக திருச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஏற்பாட்டில் காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்டில் பத்து அடி பீடமும் எட்டு அடி உயரமும் பதிமூன்று பொன்மொழிகள் கொண்ட முழு உருவ வெண்கல சிலை அமைக்கப்பட்டு திறப்பு விழாவானது நடைபெற்றது. தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் பிரம்மாண்டமான தோரண வாயில்கள் அமைக்கப்பட்டது. கலைஞரின் திருவுருவ சிலையை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அப்போது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், எம்பி கனிமொழி, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு ஆகியோர் உடனிருந்தனர். சிலை அமைக்கப்பட்ட இடத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, எம்எல்ஏக்கள் இனிகோ இருதயராஜ், அப்துல் சமது, முன்னாள் எம்எல்ஏ கே என் சேகரன், பகுதி செயலாளர்கள் நீலமேகம், கொட்டப்பட்டு இ எம் தர்மராஜ், கவுன்சிலர்கள் வழக்கறிஞர் Senthil, K K K Karthik, Kottapattu Ramesh, Muruganandam ஆகியோர் கலந்து கொண்டு கலைஞரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். இந்நிகழ்வில் திரளான கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு கையில் கொடிகளை ஏந்தியும் பலூன்களை பறக்கவிட்டும் கலைஞர் வாழ்க என கோஷமிட்டனர்.
தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், பகுத்தறிவு பகவன் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தமிழ் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழ் டாக்டர் கலைஞரின் புகழ், ஐயா அன்பிலாரின் புகழ், ஐயா அன்பிலாரின் புகழ், திருச்சி மாவட்டத்தின் மாமணி ஐயா அன்பிலாரின் புகழ், பகுத்தறிவு பகவன் தந்தை பெரியாரின் புகழ், பகுத்தறிவு பகவன் தந்தை பெரியாரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
செல்ல முன்னாடி வாங்க. செல்ல செல்ல கொண்டு கொண்டு
சார் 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 ஸ்ட்ரைட்டா சார் சார் ஸ்ட்ரைட்டா. கேமரா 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 கேமரா.
அது நீங்கள் அனைவரும் இல்லை என்று சொன்னால் அது சாத்தியமாகாது. ஆக அந்த வகையிலே அந்த நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும், ஏன் நம்முடைய முத்தமிழர் கலைஞர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை
சேர்த்து தந்த நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் திரு அப்துல் சமத் அவர்கள் சால்வை அணிவிக்க, கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு இனிகோ இருதயராஜ் அவர்கள் மாலை அணிவிக்க, மாநகர கழக செயலாளர் திரு மு மதிவாணன் அவர்கள் கணையாழி அணிவித்து சிறப்பு செய்வார்கள். அனைவரும் விண்ணை தொடும் அளவிற்கு ஐந்து நிமிடங்கள் கரவொலிகளை எழுப்பி நம் பாராட்டுகளையும் நன்றியினையும் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா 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 சேர்ந்தா அண்ணா சேர்ந்தா அண்ணா கொஞ்சம் மறைக்க அண்ணா சேர்ந்தா அண்ணா அண்ணா ஒரு செகண்ட் அண்ணா.
அனைத்து வகையிலும் எங்களுடைய நிகழ்வுகளை நாங்கள் முடித்து வைத்துவிட்டு முழுமை பெறுகின்ற விதமாக நீங்கள் சொன்னது போல எங்கும் கலைஞர் என்ற வகையில் ஒரு தொகுதிக்கு ஒரு சிலை இருக்க வேண்டும் என்று சொன்னீர்கள். அதையும் கிழக்கு தொகுதியிலும் மணப்பாறை தொகுதியிலும் தியாகிகள் தினத்தன்று நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் இளைஞர் எழுச்சி நாள் என்று நமது மாண்புமிகு ஆசிரியர் அவர்களும் திறந்ததின் தொடர்ச்சியாக இன்றைக்கு எங்களுடைய திருவெறும்பூர் தொகுதியில் காட்டூர் பகுதியில் இந்த ஓராண்டு அல்ல இன்னும் ஒரு ஆண்டு எங்களுடைய கலைஞர் புகழை நாங்கள் பாடுவோம் என்று திருச்சி தெற்கு மாவட்டம் உறுதியளித்து அந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக நிறுவப்பட்டிருக்கின்ற திருவுருவச் சிலை பதிமூணு தேர்தலில் நின்ற அனைத்து தேர்தலும் வென்ற கலைஞருடைய பொன்மொழியை தாங்கியிருக்கின்ற பதிமூணு வகையான பொன்மொழிகளை தாங்கியிருக்கின்ற இரும்பு சுற்றுச்சுவரை திறந்து வைக்கின்ற நிகழ்வு என்று இந்த நிகழ்வை எனது அரசியல் ஆசான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கழகத் தலைவர் உங்களுடைய திருக்கரங்களால் நீங்கள் தொடங்கி வைக்க வேண்டும் என்று எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி.
உதய சூரியன் ஓடி வருகிறான், உதய சூரியன் உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான், உதய சூரியன் ஓடி வருகிறான், உதய சூரியன் ஓடி வருகிறான்.